ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நடக்கப் போகும் சனி பெயர்ச்சியால் 4 ராசிக்காரர்கள் தவிர மற்ற 8 ராசிக்காரர்களும் பாதிப்பை சந்திக்கப் போகின்றன. இவற்றில் குறிப்பாக 4 ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பரிகாரம் செய்தால் மட்டுமே சனியின் தீய பாதிப்புகளிலிருந்து விடுபட முடியும். சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் சனியின் பாதிப்பிலிருந்து விடுபடவும் நன்மைகள் பெறவும் சனியின் அருளை பெறவும் சில எளிய பரிகாரங்கள் செய்து வந்தாலே நல்ல பலனை தரும். 2025 மார்ச் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடையப் போகின்றார். இந்த பயிற்சி அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் பெரிய மாற்றங்களை உருவாக்கலாம். சிலருக்கு சுப பலன்களை கொடுக்கலாம். ஆனால் சிலருக்கு சனி தோஷத்தால் சிரமங்களை ஏற்படுத்தலாம். சனி தோஷம் இருக்கும்போது வாழ்க்கையில் தாமதங்கள், தடைகள், மன அழுத்தம் போன்றவை அதிகமாக இருக்கும். இதை சமாளிக்கவும் சனியின் தீய பார்வையிலிருந்து தப்பிக்கவும் சில எளிய பரிகாரங்கள் செய்தாலே போரும். சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வரரை பூஜை செய்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சனீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபடுவதால் கெட்ட பாதிப்புகள் குறையும். சனீஸ்வரருக்குரிய ஓம் ஷம் சனீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை தினமும் உச்சரித்து வருவதால் சனி பகவானின் தீய பாதிப்புகள் குறையும். தொடர்ந்து இதை செய்து வந்தால் சனி தோஷம் குறைந்து நன்மைகள் அதிகரிக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவான் கோவிலுக்கு சென்று எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறந்தது. இது சனியின் தாக்கத்தில் இருந்து விடுபட செய்யும். விளக்கு ஞானத்தின் அடையாளம் என்பதால் அதை ஏற்றி வழிபடுவதால் சனி பகவானால் ஏற்படும் தீமைகள், சனி தோஷத்தின் பாதிப்புகள் குறையும். தொடர்ந்து இந்த விளக்கை ஏற்றி வருவதால் நேர்மறை ஆற்றல்கள் வாழ்க்கையில் அமைதி ஏற்படும். கால பைரவர் சனி பகவானின் அதிபதியாக கருதப்படுகின்றார். சனி தோஷம் இருக்கும் நேரத்தில் கால பைரவரை வழிபட்டால் தோஷம் குறையும். குறிப்பாக ராகு கால நேரத்தில் அவரை பூஜை செய்வது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இதனால் சனியின் தாக்கங்கள் குறைவதுடன் சனியின் அருளும் கிடைக்கும். கால பைரவரின் அருளும் கிடைப்பதால் நமக்கு எந்த கெடுதலும் ஏற்படாது. அனைத்து பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியும். சனி பகவானின் கெடுதல்களை குறைக்க ஏழைகளுக்கு அல்லது கோவிலில் எள் எண்ணெய், கருப்பு துணி, இரும்பு பொருட்கள் போன்றவற்றை தானமாக வழங்கலாம். இது பாவங்கள் நீக்கி வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும்.
ஏழ்மையில் வசிப்பவர்களுக்கு, மாற்றுத்திறன் கொண்டவர்களுக்கு, வயதானவர்களுக்கு ஆகியவர்களுக்கு உதவி செய்தாலும் சனி பகவான் மனம் குளிரும். சனிக்கிழமைகளில் கருப்பு நிற ஆடைகளை அணிந்து சனி பகவானை மனமுருகி வேண்டினால் சனி தோஷத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். கருப்பு நிறம் என்பது சனி பகவானுக்குரியது என்பதுடன் எளிமைக்கான நிறமாகும். இதனால் இது ஈகோ மற்றும் தீமைகளை குறைக்கும். சனிக்கிழமைகளில் விரதமிருந்து சனீஸ்வரரை வழிபடுவது மிகவும் நல்லது. இந்த நாளில் உளுந்து வடை, எள் பிரசாதம் போன்றவற்றை வைத்து பூஜை செய்யலாம். முழுவதுமாக உணவு சாப்பிடாமலோ அல்லது பால் பழம் சாப்பிட்டோ விரதம் இருக்கலாம். இது சனியின் அருளை நன்மை பெற்றுத்தரும். சனீஸ்வர பகவான் சம்பந்தமான ஸ்தோத்திரங்களை தினமும் பாராயணம் செய்தால் சனி தோஷத்தின் தீவிரம் குறைந்து வாழ்வில் அமைதி ஏற்படும். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் என்ற ஸ்லோகம் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை தினமும் சொல்வது சனி தோஷத்தை குறைக்கும். நவக்கிரகங்களை வழிபட்டு அவர்களுக்குரிய மந்திரத்தை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தாலும் நவக்கிரகங்களின் பாதிப்புகள் குறைந்து சமநிலை ஏற்படும். சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து விடுபட அனுமனுக்குரிய அனுமன் சாலிசாவை தினமும் படித்து வரலாம். இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் என்பதாலும் அனுமன் சனி பிடிக்காத தெய்வம் என்பதாலும் இந்த மந்திரத்தை படிப்பவர்களை அனுமன் கவசம் போல் இருந்து காப்பார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.